வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சொந்த வீடு அமையறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம். நமக்கு சொந்த வீடு கனவு ஒன்று இருக்கும் இல்லையா, அது நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நம்ம ரோட்டில் போகும்போதெல்லாம் எங்கேயாவது பார்த்தா ஏதாவது ஒரு நாய் அடிபட்டு செத்து போய் கிடக்கும், அல்லது ஒரு பாம்பு அடிபட்டு செத்து போய் கிடக்கும், அல்ல ஏதோ ஒரு ஜீவராசிகள் அடிபட்டு செத்து போகும். அதெல்லாம் வந்து அப்படியே நம்மளும் அப்படியே வண்டி ஏற்றி போகாமல் கொஞ்சம் உங்களுக்கு நேரமும் காலமும் இருந்தால் கொஞ்சம் நிப்பாட்டி ஒரு குச்சி எடுத்து அதை கொஞ்சம் ஓரமாக தள்ளி விட்டுட்டு, மற்ற வண்டிகள் அது இறந்து போச்சு தான், ஆனால் வண்டிகள் ஏறி ஏறி அதோடைய உடம்பை சின்ன பின்னமாக்கக்கூடாது, அதை நம்ம பார்த்துட்டு போகக்கூடாது. கொஞ்சம் நிப்பாட்டிட்டு நேரம் இருந்தால் அதை கொஞ்சம் ஒரு ஓரம் தள்ளிட்டு போங்க. அடக்கம் பண்ணலாம், நேரம் இருக்காது, ஒரு ஓரமாவது தள்ளி விட்டுட்டு போனால் மிகப்பெரிய மனிதாபிமானம், மிகப்பெரிய ஒரு புண்ணியமும் கூட. ஏன்னா எந்த உடம்புகளும் சிதையக்கூடாது. அதனால் இதை செய்து சந்தர்ப்பம் இருந்தால் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வந்துடுவோம். அதாவது சொந்த வீடு, ஒவ்வொருத்தருடைய கனவும் சொந்த வீடு தான். பல பேருடைய கனவு ஒரு சொந்த வீடு அமையணும். பணம் இருக்கும், வாங்க முடியாது, அல்லது நல்ல வாய்ப்புகள் இருக்கும், வாங்க முடியாது, இடம் இருக்கும், கட்ட முடியாது, எத்தனையோ பிரச்சனை இருக்குது. அதனால் இந்த சொந்த வீடு ஒவ்வொருத்தருடைய கனவு, அதை நிறைவேற்றுறதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது இன்னொரு மாற்று ஒரு வீடியோ. என்ன பண்ணுங்கள், இந்த ஆலமரம், அந்த ஆலமரத்தை எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்து வச்சுக்கிங்க. கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் கண்டுபிடிச்சி வச்சுக்கிங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் கை கண்ட பரிகாரம் அது, அவ்வளோ விசேஷம் அது. ஆலமரத்தை பார்த்து மட்டும் வச்சுங்க. ஆனால் அந்த ஆலமரம் வந்து விழுது விட்டுருக்கணும், வெறும் ஆலமரமாக இருந்து இருக்கக்கூடாது. அது விழுது வந்து கீழே நல்லா தொடக்கூடிய அளவுக்கு விழுது விட்ட ஆலமரமாக இருந்தால் தான் இந்த பரிகாரத்துக்கு எடுப்பாக இருக்கும். அதை பார்த்து வச்சுங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ யாருக்கு அந்த வீடு வாங்கணும்னு தோணுது, அது அந்த வீட்டோடைய தலைவர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னைக்குன்னு பார்த்துக்குங்க. அந்த நட்சத்திரம் இப்போ கேலண்டரில் பார்த்தா, இப்போ உங்கள் நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்வினின்னு வச்சுங்களேன். அது கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம்னு ஒரு நாள் வரும். அன்னைக்கு என்ன பண்ணுங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, நல்லா குளித்து நல்ல ஒரு துணியை போட்டுக்கிட்டு ஒரு கயிறு வாங்கிக்கிங்க. கயிறுனா அந்த சிகப்பு கலரில் அருணா கயிறு மாதிரி இருக்கும் பாருங்க, அதை வாங்கிக்கிங்க. அதை வாங்கி நமக்கு பிடித்தமான கோயிலுக்கு போங்க. இல்லை குலதெய்வத்தை நினச்சிக்கிங்க. அதெல்லாம் போக முடியலன்னா வீட்டிலேயே கூட நினச்சி அதில் வந்து நமக்கு வந்து சொந்த வீடு சீக்கிரம் அமையணும்னு சொல்லி முடி போடுங்க. ஒரு 3 முடி போட்டுக்குங்க தனித்தனியாக. அந்த முடி கயிறுன்னு சொல்கிற மாதிரிங்க, கையில் முடி கயிறு கட்டுறோம்ல, அந்த மாதிரி போட்டுங்க. போட்டுட்டு அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக அந்த மரத்தை நம்ம பார்த்து போயிட்டு கொஞ்சோண்டு போகும்போது கொஞ்சம் பன்னீர் மட்டும் ஒரு சின்ன பாட்டில் பன்னீர் ஒன்று வாங்கிக்கிங்க. போயிட்டு அந்த விழுது இருக்குது பாருங்கள், நான் சொல்ல மரத்தில் கட்டக்கூடாது, அதோடைய விழுதில் அந்த பன்னீரை தெளிச்சுட்டு இந்த கயிறை நல்லா வேண்டி கட்டிட்டு வந்துடுங்க.
அதே மாதிரி தொடர்ந்து 9 முறை செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு பண்ணிட்டீங்க, அப்புறம் உங்கள் கணவருடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு பண்ணிக்கலாம். இல்லை மனைவி இருந்தால் மனைவி ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு வாட்டி போய் பண்ணலாம். பிள்ளைகள் இருந்தால் அவங்களோட ஜென்ம நட்சத்திரம். ஏன்னா எப்படினாலும் பார்த்தா நம்ம 2 பேர் இருந்தாலுமே மாதத்துக்கு 2 வாட்டி கட்டிடலாம். கூட 2 பேர் இருக்காங்கன்னா 4 பேர் பசங்க தான் இருக்கணும், 4 வாட்டி கட்டலாம் பாருங்க. இது மாதிரி குறைஞ்சது 9 முறை. ஒரு கூட போகிறது ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி போயிட்டு நீங்கள் அதை கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் ஒரு வீடு அமையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அருமையான ஒரு நல்ல எளிமையான பரிகாரம். இதே ஆலமரம் ஸ்தலம் சார்ந்து, தலம் சார்ந்துன்னா அந்த கோவில் இருக்குல்ல, கோவிலை சார்ந்து ஆலமரம் இருந்தால் இன்னும் விசேஷம் அதிகம். தனியாக இருந்தாலும் செய்யலாம், கோவிலோடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி செய்யுங்க. விழுது கண்டிப்பாக விட்டுருக்கணும். அப்படி போய் கட்டும்போது நல்லா குளிச்சுட்டு ஒரு தெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு ஒரு கோயிலில் போய் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் போய் இதை கட்டுங்க. கருப்பு உடை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு பார்த்துக்குங்க. இதை கட்டிட்டு நீங்கள் உடனே வெளியிலெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. இல்லை போகும்போதே பல இடங்களுக்கு சுற்றிட்டு போகக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு போய் கட்டினா கட்டின உடனே நேராக வீட்டுக்கு வந்துடணும். இதை செய்தால் ஒரு மானசீகமான ஒரு விஷயம் உண்டு. எப்படின்னா நம்பிக்கை பரிகாரம்ன்றது சொல்கிறோம் இல்லையா? நீங்கள் கூட பாருங்கள், நிறைய கோயிலுங்களில் பாருங்கள், இப்படி நம்ம மலை ஏறும் போதோ சைடில் பாருங்கள், சின்ன சின்ன கல்லெல்லாம் அடுக்கியிருப்பாங்க. ஒன்று மேலே ஒன்று கீழே கிடக்கக்கூடிய இந்த கருங்கல், செங்கல், போனக்கல், ஏதாவது உடஞ்ச கல்லெல்லாம் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருப்பாங்க. அது என்னத்துக்குன்னா நாங்கள் சீக்கிரம் வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டி அடுக்கிறது தான். அது வந்து ஒரு மானசீக பரிகாரம்னு பேர், அதுக்கு பேர். அந்த மாதிரி தான் இந்த கயிறு கட்டு. ஆலமரத்தில் விழுது விட்ட ஆலமரத்தில் இந்த மாதிரி வேண்டி கயிறு கட்டினால் அந்த வீடு, அதாவது அது வீடாக இருந்து ஆலமரம் மாதிரி நிலச்சி நிற்கும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல கை கண்ட எளிமையான பரிகாரம். இப்போ என்கிட்ட வந்து அருள்வாக்கு பார்க்க வராங்க, வீடு கட்டணுன்றாங்க. நம்ம அதுக்கு பரிகாரங்கள்லாம் சொல்கிறோம், அல்லது பரிகாரங்கள் செய்து தரோம், செலவாகும், அதெல்லாம் செய்து தரோம். ஆனால் அதெல்லாம் விட இதுவே ரொம்ப ஈஸி. நீங்கள் எங்களை மாதிரி ஆட்களை சந்தித்து வீடு கட்டுறதுக்கெல்லாம் யோசனை கேட்குறத விட அதுக்கு வேறு பணம் செலவு பண்ணணும். அருள்வாக்கு கேட்க பணம் இருக்குது, பரிகாரம் பண்ணால் பணம் இருக்குது. இது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஈஸியாக போயிட்டு ஒரு கயிறை கட்டிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். என்ன கொஞ்சம் மெனக்கடணும், ஒரு 2-3 மாதத்துக்கு தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே வரணும். பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆலமரத்தில் கட்டக்கூடிய கயிறுக்கும் நம்ம மனசக்திக்கும் நமக்கு ஒரு சீக்கிரம் ஒரு வீடு அமைஞ்சு போயிடும் பாருங்க. இன்னும் சில பரிகாரங்கள் இருக்குது, அதெல்லாம் கூட வரக்கூடியதில் பார்க்குறேன். எல்லாருடைய வாழ்க்கையில் வீடு முக்கியம். இல்லமே சிறப்பு. யாருக்கெல்லாம் இல்லம் இருக்கோ அந்த இல்லம் இருப்பவர்களெல்லாம் சிறப்புடையவர்கள்னு சொல்கிறாங்க. இதை பற்றின கதைகள் நம்ம பின்னாடி பார்ப்போம். இதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.